கடந்த நவம்பர் 28ஆம் தேதி காலமான முன்னாள் தொழிலதிபர் ஆனந்த கிருஷ்ணனுக்கு நாளை இறுதிச் சடங்கு நடைபெறவுள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை லாக்யூ இந்து மின் தகனச்சாலையில் இறுதிச் சடங்கிற்கு பிறகு அவரது நல்லுடல் தகனம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே இன்று பிரிக்ஃபீல்ட்ஸ் வட்டாரத்தில் இருக்கும் அவரது வீட்டில் அன்னாரின் நல்லுடல் பிற்பகல் 5 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. மறைந்த ஆனந்த கிருஷ்ணன் நாட்டின் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனமான மேக்சிஸ், செயற்கைக்கோள் தொலைக்காட்சி நிறுவனமான ஆஸ்ட்ரோ ஆகியவற்றை நிறுவியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிதி மோசடிகளுக்கு வங்கிகளின் அலட்சியமே காரணமாக இருந்தது கண்டறியப்பட்டால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சம்பந்தப்பட்ட வங்கிகளே பணத்தை திரும்பித் தர வேண்டும். சட்டம் 593 என சுருக்கமாக அழைக்கப்படும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் அது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். வங்கி பணப்பரிமாற்றங்களை முறையாக கண்காணிக்காமல் அலட்சியம் காட்டினால் அவை இழப்பீடு வழங்கியே ஆக வேண்டும் என அவர் கூறினார். பிரிட்டனில் கூட அச்சட்டம் அமலில் இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். வங்கிகளின் கவனக்குறைவால் வாடிக்கையாளர்களின் கணக்குகளிலிருந்து பணம் மாயமானால் வங்கிகளை பொறுப்பேற்க செய்ய முடியுமா என மக்களவையில் பிரதமருக்கான இன்றைய கேள்வி நேரத்தின் போது கேட்கப்பட்ட கேள்விக்கு டத்தோஸ்ரீ அன்வார் இவ்வாறு பதிலளித்தார்.
கடந்த நவம்பர் மாதம் வரை B2 மலேசிய வாகன ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்த 4225 பேர் B உரிமம் மாறுதல் சிறப்பு திட்டத்தில் தேர்ச்சி பெற்றுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் தெரிவித்தார். மொத்தம் 5477 பேர் B உரிமம் மாறுதல் திட்டத்திற்கான தேர்வில் அமர்ந்தனர். அவர்களில் 23 விழுக்காட்டினர், அதாவது 1251 வேட்பாளர்கள் சோதனை செயல்பாட்டில் சிரமத்தை எதிர்நோக்கினர். நவம்பர் 27ஆம் தேதி வரை 245 மலேசிய வாகன பயிற்சி பள்ளிகளைச் சேர்ந்த 177 ஓட்டுநர் நிறுவனங்கள் இந்த மாற்றுத் திட்டத்தை வழங்குவதில் ஈடுபட்டதாக செனட்டர் டத்தோ அப்துல் ஹலீம் சுலைமானின் கேள்விக்கு பதிலளித்த போது அந்தோணி லோக் கூறினார். ஓட்டுநர் உரிம மையங்களை நடத்துபவர்கள் சாலை போக்குவரத்து துறையிடம் அனுமதி பெறுவது மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களை செயல்படுத்த உறுதி செய்வதற்கான அமைச்சின் நடவடிக்கைகளை குறித்த கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இத்தகவலை வெளியிட்டார். திட்டத்தை செயல்படுத்துவதை அமைச்சும் சாலை போக்குவரத்து துறையும் தொடர்ந்து கண்காணித்து வருவதோடு பொதுமக்களின் விண்ணப்பத்தை செயல்படுத்த தவறினால் அதற்கு பொறுப்பான தரப்பினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்தோணி லோக் கூறினார்.
சிலாங்கூர் பூச்சோங்கில் குடிநுழைவு அதிகாரிகள் சோதனைக்கு வந்ததால் GRO எனும் வாடிக்கையாளர்களுக்கு பாலியல் ரீதியாக சேவை வழங்கும் பெண்கள் அலறி அடித்து ஓடினர். படிக்கட்டுக்கு அடியிலும் கழிவறைக்குள்ளும் மேடை சுவர்களுக்கு நடுவிலும் பானங்களை வைக்கும் கிடங்கிலும் அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டனர். 3 மாடி கேளிக்கை மையம் ஒன்றில் நேற்றிரவு 9 மணிக்கு நடத்தப்பட்ட ஓப்ஸ் ககார் அதிரடி சோதனையின் போதுதான் அக்காட்சிகளை காண முடிந்தது. எனினும் ஒளிந்து கொண்டவர்களின் ஜம்பம் பலிக்கவில்லை. மொத்தமாக 56 வியட்நாம் GRO பெண்கள், 8 மியன்மார் பணியாளர்கள், 2 வங்காளதேச ஊழியர்கள் கைதாகினர். உரிமையாளர் ஒத்துழைப்பு தராததால் 3வது மாடி கதவை உடைக்க வேண்டிய நிலைக்கு அமலாக்க அதிகாரிகள் தள்ளப்பட்டனர். அதுவும் பல அடுக்கு கதவென்பதால் பெரும் போராட்டத்திற்கு பிறகே கதவை உடைத்து அதிகாரிகளால் உள்ளே நுழைய முடிந்தது. சோதனையின் போது அங்கிருந்த உள்ளூர் வாடிக்கையாளர்கள் அதிகாரிகளுடன் பிரச்சனையில் ஈடுபட்டனர். கைதான 66 பேரும் குடிநுழைவு சட்ட மீறல் தொடர்பில் விசாரிக்கப்படுகின்றனர். கிளாந்தான் பாச்சோக்கில் வெள்ள நீர் செந்நிறமாக மாறியிருக்கும் காணொலி சமூக ஊடகங்களில் வைரலானது. நேற்று முன்தினம் கம்போங் தலாகா படாவிற்கு அருகிலுள்ள தனது வீட்டு முற்றத்தில் வெள்ள நீரின் நிலைமையை அசாம் ஜூசோ என்பவர் டிக்டாக்கில் பகிர்ந்து கொண்டார். தனது வீட்டிற்கு அருகிலுள்ள தொழிற்சாலையின் சாஸ் வர்ணம் வெள்ள நீரில் மாசுபட்ட சூழ்நிலையை 9 வினாடிகளை கொண்ட அந்த காணொலியில் காண முடிவதாக அசாம் ஜூசோ தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அந்த வட்டாரத்தில் செந்நிற வெள்ளம் மீண்டும் ஏற்பட்டுள்ளது என்ற கவலை மக்களிடையே ஏற்பட்டது. செந்நீர் வெள்ளம் மீண்டும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என பலர் கருத்துரைத்தனர். 1926ஆம் ஆண்டு கிளாந்தானில் ஏற்பட்ட மாபெரும் வெள்ள பேரிடரை நினைவுறுத்தும் வகையில் வெள்ள நீர் செந்நிறமாகியிருப்பதை பிரதிபலிப்பதாக சிலர் நினைவு கூர்ந்தனர். நீர்ப்பெருக்கம் வெள்ளத்தில் கலந்ததைத் தொடர்ந்து அப்போது வெள்ள நீர் செந்நிறமானது. இதனிடையே கிளாந்தானில் முதல் கட்ட பேரிடர் தற்போது சீரடைந்து வருவதால் பாதிக்கப்பட்ட 34,200 பேர் தங்களது வீடுகளுக்கு திரும்பினர். நேற்று முதல் அந்த மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வானிலை சீரடைந்துள்ளது. ஞாயிறன்று ஷாலாம் அருகே கூட்டரசு நெடுஞ்சாலையில் ஆபத்தாக வாகனம் ஓட்டியதோடு ஆம்புலன்ஸ் வண்டியை நெருக்கத்தில் பின்தொடர்ந்து வைரலான ஆடவர் கைதாகியுள்ளார். விசாரணைக்கு உதவுவதற்காக சம்பவத்தன்று இரவு அக்காரின் உரிமையாளர் ஷாலாம் போலீஸ் தலைமையகத்திற்கு கூட்டிச் சென்ற போது 28 வயது அவ்வாடவர் கைதானார். சந்தேக நபர் உரிமையாளரிடம் காரை இரவல் வாங்கியிருந்தது தொடக்க கட்ட விசாரணையில் தெரியவந்தது. ஷாலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் அதனை உறுதிப்படுத்தினார். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:40 மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் கிள்ளானை நோக்கி கூட்டரசு நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த ஆம்புலன்ஸ் வண்டியை வெள்ளை நிற ஹோண்டா சிவிக் காரும் யமஹா MT-50 motor சைக்கிளும் அவசர சமிக்ஞை விளக்கை எரியவிட்டபடி அதனை பின்தொடர்ந்தன. காரோட்டி ஆம்புலன்ஸ் வண்டியில் கொண்டு செல்லப்பட்ட நோயாளியின் குடும்ப உறுப்பினர் அல்ல என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்வேளையில் ஆம்புலன்ஸ் வண்டியை பின்தொடர்ந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டியை போலீஸ் தேடி வருவதாக இக்பால் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.